தமிழ் தெரியாத ஒரு பொண்ணு வெளி மாநிலத்துல இருந்து ஆட்டோ ஏறி இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு லெஃப்ட் சைட்ல ஒரு ஆள், ரைட் சைட்ல ஒரு ஆள் ஏத்திட்டு கத்தி வந்து யூஸ் பண்ணிட்டு பலாத்காரம் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் வந்து வெளியே வருது.
இந்த இடத்துல தான் ஆட்டோ ஏறி இருக்காங்க. ஆட்டோ ஏறி போயிருக்காங்க. ஒன்பதே முக்கா பத்து மணிக்கு மேலே தான் ஏறி இருக்காங்க.
பத்து மணினா அப்போ இன்னும் பின்னாடினா ஆட்கள் நிறையவே இருந்திருப்பாங்க.
அந்த மாதிரி ஆட்கள் நிறைய இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி இப்போ கேட்டே இருக்கும். அதே மாதிரி போகும்போது அந்த பொண்ணு
இப்போ பஸ் எல்லாம் கிளாம்பாக்கம் போர்டு இருக்கு, பட் இங்க வந்து ரீச் ஆகிறது இல்ல, அப்படியே இறக்கி விட்டுட்டாங்க. இதே ஒரு சிங்கிள் லேடியா வந்து அன்சேஃப் தான். சும்மா பஸ் ஸ்டாண்ட் வந்து பேருக்கு தான், இது கிராண்டா இருக்க மாதிரி இருக்குது. பட் எதுவுமே எங்களுக்கான சேஃப் கிடையாது. நான் பஸ் ஏற போறதுனால
இங்க ஒரு விஷயம் நடக்குதுன்னா எங்க ஆரம்பிக்குதுன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கும்ல. ஸோ இங்கே தான் ஆரம்பிக்குது. ஆக்சுவலாக இப்போதான் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ இன்னும் அந்த கூலிங்லாம் அப்படியே இருக்குது. இது வந்து
பேக் சைடு போனால் தான் சேஃப்டி கிடையாது.
ஆ எப்படி போகணும் இப்போ அதுக்கு போகிறதுனா?
இந்த சைடு போவோம். பயமா போகிறது அந்த அப்படியே போய்.
ஆ ஏன் பேக் சைடு என்ன இருக்கும் அப்படி போயிருக்கணும்.
உள்ள இருந்து தான் வந்திருக்காங்க. அவங்க உள்ள இருந்து தான் வந்து வண்டி கேட்டிருக்காங்க.
ஆ
வண்டி அவங்க வந்து லோக்கல் வண்டி ஸ்டாண்ட் வண்டியை பார்த்து ஏறல, வர வண்டியை பார்த்து மடக்கிருக்காங்க. வரும்போதே அவங்க ரெண்டு பேர் ட்ரிங்க்ல தான் இருந்திருக்காங்க.
வண்டி நம்பரு, அவருடைய ஐடி.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, என் பின்னாடி இருக்க அந்த ஒரு இதை வச்சு கண்டுபிடிச்சிருப்பீங்க, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து பதினொன்றரை. ஆனால் இந்த இன்சிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்தது தான். இதே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்பில் நடந்த ஒரு விஷயம் தான். என்னன்னா, தமிழ் தெரியாத ஒரு பொண்ணு வெளி மாநிலத்திலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு. சேலத்துலேருந்து சென்னைக்கு வந்திருக்கு அவங்க ஃப்ரெண்டை வந்து மீட் பண்ணுறதுக்காக. நைட்டு ஒரு ஒன்பதுலேருந்து பத்து மணி இருக்கும். சென்னைக்கு வந்து இறங்குனதுக்கப்புறம் கிளாம்பாக்கத்துலேருந்து வெளியே வந்திருக்கு. வெளியே வந்து அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து போகிறதுக்காக வழி கேட்டு ஆட்டோ ஏறி இருக்காங்க. ஸோ இதான் முக்கியமான ஒரு விஷயம், ஆட்டோ ஏறி இருக்காங்க. இதில் என்ன குறிப்பாக இருக்குன்னா, இந்த பக்கம் இருக்கு பாருங்க, எனக்கு லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆட்டோ அவ்வளோ நிற்கிது. இது எல்லாமே ஸ்டாண்ட் ஆட்டோ சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்டாண்டில் ஓட்டுறவங்க இவங்களுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு டீம் இருக்குது, ஒரு யூனிட் இருக்குது. உள்ளே வந்துட்டு யார் போகிறாங்க யார் வராங்கன்றதை ஃபுல்லாமே அவங்க கண்காணிச்சுட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க அந்த ஆட்டோவில் ஏறலை. ஒருவேளை அந்த ஆட்டோவில் ஏறி இருந்தால் சேஃப்டியாக வீட்டுக்கு போயிருப்பாங்களோ என்னமோ. ஆனால் அவங்க அந்த ஆட்டோவில் ஏறலை. இந்த கல்லுல இருக்குல்ல, இந்த கல்லுக்கு இந்த பக்கம் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆட்களை இறக்கிடுவாங்க. ஸோ வரவங்க எல்லாருமே இங்கே நின்றுட்டு போகும்ல, அதாவது போகிற போக்கில் அப்படி சவாரி பார்த்துட்டு போகிற ஆட்கள் இருப்பாங்க. இப்படியே வருவாங்க, இங்கே நின்று சவாரி பார்த்துட்டு அந்த மாதிரி ஏதோ ஒரு ஆட்டோவில் வந்து ஏறி இருக்காங்க அந்த பெண். அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தொரு வயசு தான் இருக்கும். ஏற்றுன ஆளுக்கு வந்து ஒரு ஐம்பது வயசு. சரி, இதில் என்ன ஆச்சு, என்ன இஷ்யூன்னு கேட்டோம்னா, அந்த பொண்ணு வேற ரூட்டுக்கு போக வேண்டிய பெண்ணை தப்பான ஒரு வழியில போயிருக்காங்க. மேப் பார்த்து தப்பா போறாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து அலாட் பண்ணிட்டாங்க, லொக்கேஷன் வந்து ஷேர் பண்ணிட்டாங்க.
லைவ் லொக்கேஷனையும் அந்த பொண்ணோட ஃப்ரெண்டுக்கு வந்து அனுப்பிட்டாங்க. ஸோ ஏதோ ஒரு வழி தெரியாத ஒரு இடத்துக்குள்ள போகும்போது ஒரு இருட்டான இடத்துல ரெண்டு மர்மமான நபர்கள் அவங்க கூட ஏறுறாங்க. அதே ஆட்டோவில் அந்த பொண்ணுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு ஆள், ரைட் சைடில் ஒரு ஆள் ஏற்றிட்டு கத்தி வந்து யூஸ் பண்ணிட்டு கத்தக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி அந்த பொண்ணை வந்து பகிரங்கமாக அப்யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா எந்த அளவுக்கு என்ன ஏதுன்றது வெளியே இன்னும் தெரிய வரல. அது யார் அந்த ஆட்டோ ஓட்டுநர், கூட இருந்த ஆட்கள் யார், யார் அந்த ரெண்டு பேரும் என்னன்னு தெரிய வரல. அந்த பொண்ணுக்கு தமிழ் தெரியாதனால கத்த முடியல, அப்யூஸ் பண்ணப்பட்டிருக்காங்க, பலாத்காரம் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் வந்து வெளியே வருது. அந்த பெண்ணை அப்யூஸ் பண்ணவங்க ஒருவேளை போலீஸ் வந்து கண்டுபிடிச்சிருவாங்களோன்னு பயந்துக்கிட்டு எங்கேயோ இறக்கி விட வேண்டிய பொண்ணை கோயம்பேடுல போய் இறக்கி விட்டுருக்காங்க. கோயம்பேடுல ஒரு ஆட்டோக்காரர்கிட்ட போயிட்டு எங்க ஆட்டோ வந்து பஞ்சர் ஆயிருச்சு, எங்க ஆட்டோ வந்து ஒர்க் ஆகலை, இந்த பொண்ணை போய் எங்கேயோ இறக்கி விட்டுருக்குன்னு சொல்லி இறக்கி விடும்போது அந்த பொண்ணு அழுதுகிட்டே இருக்கு. அந்த பொண்ணுகிட்ட கேட்கும் போது நான் வேற எங்கேயோ போக வேண்டிய ஆளு, இந்த மாதிரி ஆயிருச்சு, இப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த பொண்ணோட ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்காங்க போல. அந்த சுவிட்சை ஆன் பண்ணி பேசுனதுக்கப்புறம் மாதாவரம்ல பேசி அங்க இருக்க கான்ஸ்டபிள், இன்ஸ்பெக்டர் எல்லாமே அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க ஆட்கள்லாம் பேசி இங்க கொண்டுட்டு வாங்க, அவங்க ஃப்ரெண்டு இங்கே தான் இருக்காங்கன்ற சொல்லி அதுக்கப்புறம் கூட்டிட்டு போய் அந்த பொண்ணை வந்து அவங்க ஃப்ரெண்டு இருக்க இடத்துல போய் சேர்த்துருக்காங்க. அவர்கிட்ட விசாரிக்கும் போது தான் தெரிய வருது இந்த இடத்துல கொண்டு போய் கோயம்பேடுல இருக்க ஒரு இடத்துல இறக்கி விட்டுருக்காங்க அப்படிங்கிறது. ஆ ஆ ஆ
இந்த இடத்துல தான் ஆட்டோ ஏறி இருக்காங்க, ஆட்டோ ஏறி போயிருக்காங்க. இங்கே லோக்கலில் வந்து ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு வண்டிக்கு மேலே இருக்குது. அந்த வண்டியில் எதனா ஒன்று ஏறி இருந்தால் அவங்க சேஃப்டியாக போயிருப்பாங்க.
இப்போ நேற்று நைட்டு இதே டைம் தான், ஒரு பதினொன்று மணி பதினொன்றரைக்கு தான்.
அந்த டைம்லாம் ஏறல அவங்க, ஒம்பதே முக்கால் பத்து மணிக்கு மேலே தான் ஏறி இருக்காங்க.
ஆ ஆ பத்து மணினா அப்போ இன்னும் பின்னாடினா ஆட்கள் நிறையாவே இருந்திருப்பாங்களே இப்போ.
அந்த மாதிரி ஆட்கள் நிறைய இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி இப்போ கேட்டே இருக்கும். அதே மாதிரி போகும்போது அந்த பொண்ணு கொஞ்சம் சத்தம் போட்டிருந்தா எல்லாம் மடிக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்களே.
ஆ
ஹெல்ப் அவங்களுக்கு வேறு லாங்குவேஜ் தெரியல, ஹெல்ப் ஹெல்ப்னு கத்தியிருந்தாவே தெரிஞ்சிருக்கும் இல்லையா?
ம்
அதுவும் வந்து அவங்க எல்லாமே வயசானவங்க, அவங்க பார்த்து ஏறிக்கலாம்.
ஆ ஐம்பது வயசு வண்டி ஓட்டுறவருக்கு ஐம்பது வயசு.
ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு பார்த்து ஏறி இருக்கலாம் எல்லாம் அவங்க.
ம்
நாங்கள் எங்கள் எங்கள் சைடில் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எல்லாமே சேஃப்டி பார்த்துன்னு தான் இருக்கோம். ஆனால் அவங்க சைடு வந்து சேஃப்டி.
ஸோ மோஸ்ட்டாக அப்போ நீங்கள் இங்கே நின்னாலுமே இங்கே வர வழியில யாராவது ஒருத்தவங்க நிப்பாட்டினாங்கன்னா அந்த வண்டியில் அப்படியே ஏறி போயிடுது,
ஐயா அங்கே ஒரு பஸ் இறங்கிச்சுன்னா பத்து ஆட்டோக்காரர் நிற்போம் நாங்கள். ஆ பத்து ஆட்டோக்காரர் நிற்போம்.
பின்னாடியே வந்துடுவாங்க.
நாங்கள் ஆட்டோ வேணுமான்னு கேட்போம். என்ன ஊருன்னு கேட்டு அதுக்கப்புறம் நான் ரேட்டே பேசுவோம். அவங்க என்ன பண்ணாங்க, உடனே ரேபிட்டோவில் இவ்வளோ தாங்க காட்டுது அப்படின்னா நாங்கள் என்ன சொல்லுவோம், மேடம் ஸ்டாண்ட் ஆட்டோ உங்களுக்கு சேஃப்டி இருக்கும், அதனால் நாங்கள் காட்டுறோம். நாங்கள் போயிட்டு வர ரேபிட்டோ ஊப்பரோ ஓட்டுறது கிடையாது. இங்கேருந்து போயிட்டு நாங்கள் ரிட்டன் எம்டியாக தான் வரணும். அது சொல்லி தான் நம்ம அமௌண்ட்டே கேட்குறது.
ம்
ஆனால் அவங்க எதுவுமே காதில் வாங்கிக்க மாட்டாங்க. அமௌண்ட்டு கம்மியாக இருக்குதா ஏறிக்கிறாங்க, அவ்வளோதான்.
ம்
இந்த மாதிரி தான் அவங்க பல விதமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து ஓலோ ஊப்பரில் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வருவாங்க. ஆட்டோ ஸ்டாண்டில் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்தால் நாங்கள் அலோவே பண்ண மாட்டோம், வண்டி ஓட்ட விட மாட்டோம்.
ம்
அந்த மாதிரி ரூல்ஸ் நிறைய இருக்குது ஸ்டாண்டில். இது ஓலோ ஊப்பர்லாம் அப்படி கிடையாது.
ஓகே.
அவங்க பாட்டுன்னு கூடி இருப்பாங்க, என்ன ஒரு நாள் பண்ணாங்க, அவங்க இஷ்டத்துக்கு வண்டி ஓட்டுவாங்க.
ஆ ஆ
ஃபேக் ஐடியை வச்சு வண்டி ஓட்டுறாங்க. இப்போ ஓலோ ஊப்பரை பொறுத்த வரைக்கும் யாருமே வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுறது கிடையாது.
ஆ
ஒரு லைசன்ஸ் இருந்தால் போதும், ஓகேங்களா? இப்போ என் வண்டி நம்பரை போட்டு லை நீங்கள் ஓலோ ஊப்பர் ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ம்
ஏதாவது ஒரு ஐடி, புரியுதுங்களா? எந்த ஐடியில் எந்த ஓலோ ஊப்பரோ சரி ரேபிடோலோ சரி எதில் செக் பண்ணுறாங்க? எதுலையும் செக் பண்ணுறது கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு வண்டி புக் பண்ணுறீங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, வண்டி நம்பரும் ஒரே நம்பர் இருக்கிறது கிடையாது, ஃபோன் நம்பரும் ஒரே நம்பர் இருக்கிறது கிடையாது. அப்படின்னும் போது நீங்கள் போகக்கூடாது.
கேன்சல் பண்ணோம். கேன்சல் பண்ணிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணோம். கம்ப்ளைண்ட் பண்ணால் அது வெரிஃபிகேஷன் பண்ணி கஸ்டமர் கால் பண்ணுறாங்களா? கிடையாது. அப்படின்ற பட்சத்தில் நூறுரூவா ஐம்பது ரூபா கம்மியாக தான் சவாரி போயிடுறீங்க.
இப்போ மேக்ஸிமம் வெளியே இருந்து வர பெண்கள் எல்லாமே இந்த பைக் டாக்ஸி அப்படின்றதுல ரொம்ப அதிகமா.
ஆ பைக் டாக்ஸின்னா ஒன்று ஒரு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. ரெண்டு பேர் வராங்க. இங்கேருந்து குருவாம்பேட்டை பைக் டாக்ஸியில் எவ்வளோ கட்டும்? நூற்றி ரெண்டு ரூபா நூற்றி மூணு ரூபா கட்டும். ஆட்டோவில் எவ்வளோ கட்டும்? நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபாய் இரநூத்தி பத்து ரூபா கட்டும். இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பொண்ணுங்க ஒரே பைக்கில் போவோம்.
ரெண்டு பொண்ணுங்களா?
ஆ ஒரு பொண்ணு ஒரே பைக்கில் ரெண்டு பொண்ணுங்க போவோம்.
ஒரு பைக்ல ரெண்டு பொண்ணுங்களா?
ஆமாம்.
ஆ
இப்போ அதெல்லாம் வந்து ட்ரிபிள்ஸ் போகும்போது யாரும் கேட்க மாட்டாங்க.
ஓ, அந்த காசை மிச்சப்படுத்துறதுக்காக
இங்கேருந்தே போயிருக்கோம். காசை மிச்சம் பண்ணுறதுக்காக ஒரு பைக்கில் ரெண்டு பொண்ணுங்க போகுது. அண்ணன் கூட போதா, அண்ணன் கூட போதா, ஹஸ்பண்ட் கூட போதா, இல்லை ஃப்ரெண்டுங்க கூட போதா, யார் நம்ம போய் கேள்வி
யாருன்னே தெரியாம.
அவங்க ஹஸ்பண்ட் மாதிரி போறாங்க ப்ரோ.
கேட்டால்
அதெல்லாம்
ஆ
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாரி போகிறாங்க ரேபிட்டோவில். நம்ம போய் கேள்வி கேட்டால் உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு ஆட்டோவில் வரலன்றதுனால பிரச்சனையாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி நம்மளை வைக்கிறாங்க.
ஆ ஆ
அப்படின்னும் போது நம்மளுக்கு அந்த இடத்துல திருப்பி பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் உங்கள் சேஃப்டியை பாருங்க அப்படின்னா நீங்கள் தாங்க எங்களை கேட்குறது அப்படின்றாங்க.
கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல எந்த அளவுக்கு சேஃப்டி மெஷர்மெண்ட் இருக்கு? பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் இருக்கட்டும், பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் இருக்கட்டும், இல்லை வெளியூர் போகிற பஸ் ஸ்டாண்ட் இருக்கட்டும், அங்கே எந்த அளவுக்கு சேஃப்டி இருக்கு, என்ன ஏது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல என் கூட சேர்ந்து பார்க்க போறீங்க. அதை தாண்டி ஆட்டோ ஓட்டுநர்கள் இதுல எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, லேடிஸ் இதுல வந்து இன்னமும் நைட் டைம்ல டிராவல் பண்றதுக்கு எவ்வளவு பயப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு சில விஷயத்தையுமே இந்த வீடியோல என் கூட சேர்ந்து நீங்க பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ பஸ் எல்லாம் கிளாம்பாக்கம் போர்டு இருக்கு, பட் இங்கே வந்து ரீச் ஆகிறது இல்ல, அப்படியே இறக்கி விட்டுட்டாங்க. இப்போ நான் வந்து ஃபேமிலியோட வந்ததுனால அப்பயும் நான் எங்கள் இந்த திங்ஸ்லாம் கொண்டு வந்ததுனால இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் உள்ளே வந்து பார்க்கிங் இருக்கிறதுனால இவ்வளோ தூரம் லென்த்தாக எங்களால் நடந்து போக முடியாது. இப்போ நான் தனியாக இருக்கிறேன், இருந்தாலும் கொஞ்சம் சேஃபாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு. ஏன்னா இந்த இது இருக்கிறதுனால நம்ம எதுவும் பண்ண மாட்டாங்க, தனியாக இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும் அப்படின்ற மாதிரி இங்கே உட்கார வச்சுட்டு போயிருக்காங்க. ஆனால் இந்த இடம் பார்த்தா எனக்கு பிடிக்கல உட்காரதுக்கு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, வ வர வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
வரணும், வர வரைக்கும் வெயிட். இது நீங்க ஒரு ஃபேமிலி, உங்க ஹஸ்பண்ட் உள்ள இருக்காருன்றனால ஒரு தைரியத்துல உங்களுக்கு இருக்கீங்க.
ஆ அது ஓகே. பட் வந்து ஒரு சிங்கிள் லேடியாக வந்து அன்சேஃப் தான் இந்த பிளேஸ்.
இந்த இடத்துக்கு வந்துட்டு போறது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும்.
கண் ஆமாம்,
என்னதான் இவ்வளவு பெரிய பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, இவ்வளவு இது இருந்தாலுமே
சும்மா பஸ் ஸ்டாண்ட் வந்து பேருக்கு தான், இது கிராண்டாக இருக்க மாதிரி இருக்குது. பட் எதுவுமே எங்களுக்கான சேஃப் கிடையாது. நான் பஸ் ஏற போகிறதுனால தனியாக என் குழந்தை வச்சு நான் பஸ் வந்து வேறு பஸ்லேருந்து இன்னொரு பஸ்க்கு நான் வந்து மாறினேன்னா அது ரொம்ப கஷ்டம்.
இங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வந்தவங்க ஸோ இங்கே போயிட்டு தான் சென்னைக்குள்ளே போகிறதுக்கு எந்த பஸ்னாலும் இங்கே தான் வரணும். ஆனால் அதுக்கு முன்னாடி இங்கே இந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து இப்போ தான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க போல். ஸோ அதுக்கான இடமா தான் இருக்குது. அங்கங்கே வந்து கம்பிலாம் வந்துட்டு இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு விஷயம் வந்து தொடங்குது அப்படின்னா, இங்கே ஒரு விஷயம் நடக்குதுன்னா எங்கே ஆரம்பிக்குதுன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கும்ல. ஸோ இங்கே தான் ஆரம்பிக்குது, வேற எங்கேயுமே கிடையாது. ஏன்னா ஒரு பஸ் ஸ்டாண்டில் பொதுமக்கள் போகிற ஒரு இடத்துல இந்த இது இருக்குன்னா அப்போ இங்கே தான் யூஸ் பண்ணியிருக்கணும். இது கையில் எடுக்கிறதுக்கான ஒரு விஷயமே கிடையாது. முத ஆக்சுவலாக இப்போ தான் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ இன்னும் அந்த கூலிங்லாம் அப்படியே இருக்குது. இது வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னாடி இருந்தோம்னா யார் என்னன்றதே நம்ம பார்த்துருந்துருக்கலாம். யார் இங்கே உட்காந்துருந்தா, என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்றது, என்ன பண்ணிட்டு இருந்தான்னு சொல்ல தேவை கிடையாது, யார் என்னன்றதே நம்ம பார்த்துருந்துருக்கலாம் போல. ஸோ வேற ஏதாவது, ஏன்னா பஸ் ஸ்டாண்டு இப்போ இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டு இப்படி இருக்குன்றப்போ அதற்கான ஒரு சேஃப்டி பர்பஸ் ஒன்று இருக்கணும். இந்தோ சேஃப்டி பர்பஸ் எப்படி இருக்குது? ஸோ இது யார் பண்ணுறாங்கன்னு தெரியல, வெளியாட்கள் யார் உள்ளே வராங்கன்னு தெரியல. ஏன்னா இதை பார்க்குறதுக்கும் ஆள் கிடையாது. யாராச்சும் ஒருத்தவங்க வந்து இங்கே உட்காந்துருந்தாலுமே அதை கேட்கறதுக்கு ஆள் இருக்காது. இங்கே உட்காந்து யாருக்கு தெரிய போகுது? இங்கே போய் இப்படி உட்காந்துங்கன்னா இது ஜஸ்ட் இப்படி மறைச்சிரும்ல, இப்படி மறைச்சிருக்குன்னா நான் இங்கே உட்காந்தா யாருக்கு தெரியும்? ஸோ இங்கே வந்து கேமரா வைஸ் அப்படின்றத பார்த்தோம்னா எங்கே இருக்குது என்னன்றது தெரியல. இங்கே யாராச்சும் ஏதாவது நடந்துச்சு இல்லை நைட் டைமில் அப்படின்னாலுமே கேட்குறதுக்கு ஆட்கள் கிடையாது. ஸோ மேக்ஸிமம் இந்த மாதிரி இடத்துல ஒரு சேஃப்டி மெஷர்மெண்ட் ஏதாவது ஒன்று வைக்கணும், இல்லை ஒரு கேமரா வச்சு பார்க்குறதுன்றது நல்லது. ஃபஸ்ட்டு இந்த இடத்த அலோவ் பண்ணவே கூடாது. இந்த மாதிரி அவங்க ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலுமே சரி, யாராக இருந்தாலுமே இது ஒரு பப்ளிக் பிளேஸ், பப்ளிக் ஆட்கள் எல்லாமே உள்ளே வந்து போகிற ஒரு இடம். ஸோ இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணுறதுன்றது ரொம்பவே தவறான ஒரு விஷயமா இருக்குது, ரொம்பவே தவறான ஒன்றா இருக்குது. ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே ஒரு பெண் தனியாக ஒரு ஊருக்குள்ளே போயிட்டு வந்தாங்கன்னா தான் அந்த ஊர் நல்லா இருக்குது, அங்கே இருக்க ஆட்கள் வந்து ரொம்ப நல்லவங்க அப்படின்றதெல்லாம் தெரிய வரும். ஸோ இப்போ மணி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றரை மணி இருக்கும். கிட்டத்தட்ட அங்கே சொன்ன மாதிரி பதினோரு மணிக்கு உள்ளே வந்தேன். இப்போ பதினொன்று முக்கால் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இப்போ வரப்போகிற ஆட்கள் கிட்ட போயிட்டு எவ்வளோ சேஃப்டியாக இருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ சேஃப்டியாக போகிறீங்க வரீங்கன்றதை அங்கே இருக்க யாராவது ஒருத்தர்கிட்ட கேட்குறோம்.
இதில் பின் சைடு இருக்குது, பேக் சைடு போனால் தான் சேஃப்டி கிடையாது.
ஆ ஆ
இந்த சைடு போவோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து இட்டுட்டு போவார்.
ஏன் பேக் சைடு என்ன இருக்கும் அப்படி?
இருட்டாக இருக்கும், அந்த சைடு போகிறதுக்கு பயமாக போகிறது.
ஆ எப்படி போகணும் இப்போ அதுக்கு போகிறதுனா?
அந்த டே போய் எட்டாம் நம்பர் இருக்கும், அந்த சைடில் போனீங்கன்னா பேக் சைடு எப்படி போகணுன்னு கேளுங்க.
ஆ ஆ ஆ ஓகே.
பஸ்ஸெல்லாம் பேக் சைடு போகும்போது அங்கே கேளுங்க.
ஆனால் அந்த பக்கம் ஆள் நடந்து போக முடியாது யாருமே.
போகலாம், பயமாக இருக்கும், அவ்வளோதான்.
ஆனால் கொஞ்சம் பயமாக இருக்கும். ஆ ஆனால் அங்கே ஆட்கள்லாம் இருப்பாங்களா எப்பயுமே?
இருக்கா இருப்பாங்க, இப்போ இந்த நேரத்தில் இருக்க மாட்டாங்க.
ஆ ஸோ அந்த பக்கம் போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இது பிரச்சனை கிடையாது, இது main road, Highway, police எல்லாமே இருப்பாங்க.
இது main road. ஆமாம்,
ஸோ அங்கே ஆனால் போலீஸ் ஆட்கள் யாராச்சும் இருப்பாங்களா அந்த சைடு?
அந்த சைடு ஆ பேக் சைடு இருக்க மாட்டாங்க.
யாருமே இருக்க மாட்டாங்க.
இந்த கேட் வரைக்கும் தான் இருப்பாங்க, பின்னாடிலாம் இருக்க மாட்டாங்க.
ஓ, ஆனால் அந்த பக்கம் ஒரு வழி இருக்கு, போவாங்க ஆட்கள், போக வரக்கள் இருப்பாங்க.
இருக்கு. ஆமாம்.
ஸோ நம்ம இவ்வளோ நேரம் வெளியே வந்து உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் காமிச்சிட்டு இருந்தேன். ஆட்டோவில் ஏறி போகிறதா இருக்கட்டும், இல்லை வெளியே இருக்க ஆட்டோக்காரங்கள்ட்ட பேசி மக்கள் போகிற விஷயங்கள்லாம் நான் வந்து சொல்லிட்டு இருந்தேன்ல. அதை தாண்டி இந்த மாதிரியான சம்பவங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து எப்படி தடுக்கலாம், எந்த முறையில் போனால் இதை வந்து நம்ம வந்து அறவே தடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியவே இங்கேயே ஒரு ஆட்டோ புக் பண்ணுறதுக்கான ஒரு இடம் இருக்குது. அவ்வளோ ஆட்டோக்காரங்க இருக்காங்க, அவ்வளோ ஆட்டோ ஸ்டாண்டில் அவ்வளோ ஆட்டோஸ் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் இங்கே இருந்து புக் பண்ணி போனால் அந்த விஷயங்கள்லாம் தடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறதா கேள்விப்பட்டேன். ஸோ இவங்ககிட்ட அந்த மாதிரி என்னெல்லாம் பண்ணுறாங்க, ஒருவேளை இவங்க சைட்லேருந்து ஆட்டோ புக் பண்ணி போகிறனால என்ன மாதிரி நன்மைகள்லாம் இருக்கும்? ஏன்னா யாருன்னே தெரியாமல் இங்கேருந்து வராங்க, சென்னைக்காரன்னா பிரச்சனை கிடையாது, வெளியூர்காரங்க இங்கேருந்து வராங்க, யார் நம்பருன்னு தெரியாம வெளியே போய் ஆட்டோ ஏறுறாங்க, அவங்க யாரு என்னன்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது கடைசியில கிளாம்பாக்கத்தில் இருக்க ஆட்டோ ஸ்டாண்டு ஆட்டோக்காரங்கன்னு சொல்லும் போது இவங்க தான் மொத்தமாக பாதிக்கப்படுறாங்க. இங்க இருக்க ஆட்டோ ஓட்டுநர்கள் இந்த ஸ்டாண்டையே நம்பி வாழ்வாதாரமா இருக்காங்கல்ல, ஸோ அவங்க தான் மொத்தமாக பாதிக்கப்படுறாங்க. அப்படின்றப்போ அவங்க கிட்டே போய் கேட்கலாம். ஏன்னா என்ட்ரன்ஸ்லேயே ஒரு ஆட்டோ புக் பண்றதுக்காக ப்ரீபெய்டு ஆட்டோ புக்கிங் கவுண்டர்னு சொல்லி ஒன்று வச்சிருக்காங்க. ஸோ இங்க இருக்க ஆட்கள்கிட்ட கேட்டோம்னா என்ன மாதிரி என்ன பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, எதனால இந்த மாதிரி தவறுதல் நடக்குது, ஏன் மக்கள் இதை வந்து புரிஞ்சுக்காம வெளியே போறாங்க, அப்படி என்ன அவங்களுக்கான அந்த ஒரு அசால்ட்டு தனம் இருக்கு, இல்லை இவங்க மேல நம்பிக்கை இல்லையா, இல்லை அதிகமான கட்டண வசூலா, என்ன ஏதுன்னு நிறைய கேள்விகள் இருக்குல்ல. ஸோ அதை அவங்க கிட்டே போய் கேட்குறேன்.
எங்கள் ஸ்டாண்டில் இருக்கிற வண்டியை பொறுத்த வரைக்கும் இருந்ததுன்னா எங்களோட ஸ்டாண்டில் இருக்கிற அந்த ப்ரூஃப் மொத்தமே ஸ்டேஷனில் இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்தோம்னா ஒன் ஹவரில் பிடிச்சிருவாங்க. ஒன் ஹவரில் பிடிச்சி அதுக்கேற்ற இருந்ததுன்னா அதே அது- அதே எங்கள் ஸ்டாண்டில் இருந்தால் கூட நாங்கள் வந்து இது பிடிச்சி கொடுத்துருவோம்.
இப்போ எதனா ஒரு பிரச்சனைனா நீங்கள் இந்த ஸ்டாண்டில் தான் ஏறணும்னா இந்த ஸ்டாண்டில் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு நாற்பது ஆட்டோ ஐம்பது ஆட்டோ இருக்குது. வந்து நீங்கள் நேராக கேட்டிங்கன்னா இவங்க தான் போனாங்க இந்த டைம், நாங்களே சொல்கிறோம் இந்த டைமில் இவர் தான் போனார் அவர் தான் போனார்னு சொல்கிறோம்.
நாங்களே பிடிச்சி கொடுத்துருவோம் ப்ரோ.
இப்போ வெளியாளுங்க போனதுனால தான் பிரச்சனை.
இந்த மாதிரி விஷயம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நாங்களே நாங்கள் நாங்களே நேரில் கூட்டிட்டு வந்து நாங்களே நேரில் பிடிச்சி கொடுத்துட்டு போயிட்டு. இது வந்து பெரிய விஷயமா இருக்கு
ஏன்னா இப்போ வரைக்கும் யார் அவரு அது இதுன்னு சொல்லிட்டு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி போயிட்டு இருக்கு.
ப்ரோ. இருக்கிறது ஒரே விஷயம் தான் ப்ரோ. இதில் வந்து அவங்க வந்து அமௌண்ட் கம்மியாக இருக்கான்னு பார்க்குறாங்க, அவ்வளோதான். அவங்களோட சேஃப்டியை அவங்க பார்க்கல. அமௌண்ட் எனக்கு காசு எனக்கு கம்மியாக இருக்கா அது வரைக்கும் தான் அவங்க வந்து பார்க்குறாங்களே தவிர என்ன என்னோட சேஃபை அவங்க வந்து பார்க்கல.
இதே வயசானவங்க யாருன்னா ஆட்டோவில் ஏறினாங்கன்னா அவங்கள நாங்கள் பார்ப்போம்.
அவ்வளோதான் ஒரு விஷயமே
உங்கள் வீட்டு நம்பர் கொடுங்க, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி என்ன இவங்க இவங்க வராங்க, உங்கள் லொக்கேஷன் எனக்கு அனுப்புங்க, நீங்கள் தூங்கிட்டா கூட நைட் டைமில் நாங்கள் எட்டுன்னு வந்து ட்ராப் பண்ண அந்த லொக்கேஷன் வந்து ட்ராப் பண்ணிடுறோன்னு கேட்போம். அவங்க ஒரு சிலர் வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட அவங்க நம்பரை கொடுத்துருவாங்க. அவங்க நம்பர் வந்து என் நம்பர் கொடுத்துருவேன். அவங்க லொக்கேஷன் ஷேர் பண்ணுவாங்க, அந்த லொக்கேஷனில் எடுத்துன்னு போய் ட்ராப் பண்ணிடுவோம். அந்த மாதிரி சேஃப்டியாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் வந்து இவங்க அமௌண்ட்டு கம்மியாக இருக்கிறதுனால சேஃப்டி இல்லாத ட்ராவல் தான் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி கஷ்டத்தை அனுபவிக்கிறது அவங்க அதனால தான் அனுபவிக்கிறாங்க.
ஆனா இது உங்களுக்கு ஒரு கெட்ட பேரா இருக்குது அந்த இடத்துல மொத்தமா ஒரு
புரியுதுங்களா? ஆனால் எல்லாருக்குமே கெட்ட பேர்னா எல்லாருக்குமே கெட்ட பேர்.
ப்ரோ. அது வந்து ஆயிரத்துல ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி பண்றாங்கன்னா அது வந்து ஆயிரத்துல ஒருத்தவங்க பண்றது, மிச்ச பேருக்கு நாங்க அதுக்கு வந்து நாங்க வந்து பொறுப்பாக முடியாது இல்ல. நாங்க இது இதை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து இப்போ ஒருத்தவங்க வந்து ஏறுறாங்கன்னா எங்களோட ப்ரூஃபை கேட்குறாங்க. எங்களோட ப்ரூஃபை கேட்டால் அந்த ப்ரூஃபை நாங்கள் கொடுக்குறோம். அந்த ப்ரூஃபை கொடுத்துட்டு தான் நாங்கள் ஒரு சில பேர்லாம் வராங்க, சில பேர்லாம் லேடிஸ் வராங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, உங்கள் உங்கள் வண்டி எடுக்கிறேன், உங்கள் ஃபோட்டோ எடுக்கிறேன், சரி எடுத்துக்கோங்க, உங்களோட ப்ரூஃப் ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் வந்து ப்ரூஃபை கொடுக்குறோம். நாங்கள் வந்து நம்பிக்கையாக தான் கொடுக்குறோம். நாங்கள் நம்பிக்கையாக தான் போய் கூட்டின்னு போய் விட்றோம். அவங்கள அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த ஓலா ஊபரை பொறுத்த வரைக்கும் எனக்கு காசு அமௌண்ட்டு கம்மியாக இருக்கா, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவங்களோட சேஃப்டியை அவங்க பார்க்கறது கிடையாது. இதுதான் ஓகே, இது இது இதுதான் நடக்கிற விஷயமே. அதான் ஆனால் அவங்களோட சேஃப்டியை பார்த்துருந்தாங்கன்னா அந்த அமௌண்ட்டு அந்த அந்த காசு இப்போ வரும் அப்போ போவோம்,
இந்த
ரேபிட்டோவில் வராங்கன்னா
அவ்வளோதான்.
இரநூறுவா முந்நூறுரூவா பார்க்காம இருந்தாங்கன்னா அவங்களோட பொருளோ இல்லை உடமை எல்லாமே வந்து சேஃப்டியா போயிருக்கும். அப்போ ஏன்னா அந்த பொண்ணு இப்போ சேலம்ல இருந்து இறங்கின பொண்ணு தான், சேலம்ல இருந்து வந்த பொண்ணு தான் சொன்னாங்க.
பேக்கை மிஸ் பண்ணிட்டாங்க.
ஸோ அப்படி பார்த்தா சேலம்ல இருந்தா இங்க இருந்தா வந்திருக்கணும், இப்படிதான் போயிருக்கணும்.
ஆமாண்ணா, அது இங்கேருந்து உள்ளேருந்து தான் வந்திருக்காங்க. அவங்க உள்ளேருந்து தான் வந்து வண்டி கேட்டிருக்காங்க.
ஆ
வண்டி அவங்க வந்து லோக்கல் வண்டி ஸ்டாண்ட் வண்டியை பார்த்து ஏறல, வர வண்டியை பார்த்து மாட்டிக்கிருக்காங்க. வரும்போதே அவங்க ரெண்டு பேர் ட்ரிங்க்ல தான் இருந்திருக்காங்க. இப்போ அதில் இந்த பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு நூறு குடும்பம் ஆட்டோ ஓட்டுது.
ஆ
நூறு குடும்பமே இப்போ வந்து கேள்விக்குறியாக தான் நிற்குது. இப்போ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆட்டோ ஏறுறதுக்கு யோசிக்கிறாங்க. அவங்க ஒருத்தர் பண்ண தப்பால் நூறு குடும்பம் பாதிக்கப்படுது. புரியுதுங்களா? இது எல்லாமே என்னன்னா இவங்க சேஃபாக பண்ணோன்னா ஸ்டாண்டு வண்டியாக பார்த்து ஏறணுங்க. யாராக இருந்தாலும் சரி, பெரியவங்களாகட்டும் சின்னவங்களாகட்டும், ஸ்டாண்டு வண்டியாக பார்த்து ஏறினீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் நாளைக்கு அந்த ஸ்டாண்டில் வந்து கேள்வி கேட்கலாம். இப்போ மொத்தப்பட்டமாக எல்லாருமே பாதிக்கப்படுறோம். இப்போ இப்போ வரைக்கும் அவங்கள பிடிக்க முடியல.
யார் என்ன எப்படின்றத பிடிக்கணும்.
யார் என்ன ஏதுன்றது ஒரு ஐடென்டிஃபைட்டே கிடையாம எந்த ஆட்டோன்னு இல்லாமல் கேள்விக்குறியாகவே இருக்குது. அப்போ எல்லாருக்கும் கஷ்டம் தானே.
பெரிய தப்பு என்னன்னா, டிரைவர்ஸ் பஸ்ஸு வந்து வெளியே இறக்கி விட்டுறாங்க. வெளியே இறக்கி விடும் போது பேசஞ்சர் வந்து ஃபஸ்ட்டு ஆட்டோ தான் பார்ப்பாங்க. எந்த ஆட்டோ அந்த டிரைவர் நல்லவரா கெட்டவரா தெரியாது, ஏறிடுறாங்க. ஒரு அசம்பாவிதம் நடக்குது. ஆனால் அதே பஸ்ஸு உள்ளே வந்து இறக்கி விட்டா எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்லேயே அப்ரூவ் பண்ணி ப்ரீபெய்ட் ஆட்டோ கொடுத்துருவாங்க. இதில் வந்து பார்ட்டியோட பில்லு, ஃபோன் நம்பரு எல்லாமே இருக்குது. பார்ட் ஆமாம், பில்லு கையிலே கொடுத்துருவோம்.
ஓ, அவங்க பில்லு கையிலே கொடுத்துருவீங்களா? ஆ
ரேட்டை போட்டு கிலோமீட்டர் பைசா போட்டு
ஓகே.
இதுதான் அது.
கையிலே கொடுத்துருவோம்.
இதுக்கு முன்னாடி இருக்கும் அது.
ஓ, இது ஃபுல்லாமே ஏறணும் உங்களோடது.
ஆமாம், இது ஃபுல்லாகவே ஏறுறவங்க தான்.
இப்போ இதில் வந்து எப்படின்னா, இப்போ வந்து கஷ்டம்.
ஆ ஆ
இது வந்து எங்கே ஏர்போர்ட் போகிறோம், ஏர்போர்ட்டு அமௌண்ட்டு, வண்டி நம்பரு, அவருடைய ஐடி, இது customer name, customer contact number.
ஆ ஆ ம் ம் ம்
இது எதுக்காக இந்த கஸ்டமர் நேம் கான்டாக்ட் நம்பர் வாங்குகிறோம் அப்படின்னா, இது வந்துட்டு அவர் கஸ்டமர் ஏதோ ஒரு பொருளோ ஏதோ ஒன்று வண்டியிலே மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னா அந்த பொருள் வந்து டிரைவர் இங்கே கொண்டு வந்து கொடுப்பார்.
ம்
ஆனால் கஸ்டமருக்கு கால் பண்ணி உங்களோட பொருள் இங்கே இருக்குது, நீங்கள் எந்த டைம் வந்தாலும் வந்து வாங்கிங்க
ஆ
எங்களுக்கு வந்து கஸ்டமர் தான் சேஃப்டி.
அப்படிங்கிறதுக்காக சொல்கிறோம் அந்த கான்டாக்ட்.
இங்கே ஏறும்போது எங்களுக்கு கஸ்டமர் தான் சேஃப்டி.
ம்
கஸ்டமர் எவ்வளோ பத்திரமா, எந்த மழை பெய்யட்டும் இல்லை நைட்டாக இருக்கட்டும், எப்போ ஒரே ரேட்டு தான் எங்களுக்கு பில்லு.
ம் சரி, அப்புறம் ஏன் மக்கள் அதிகமாக இங்கே வராமல் வெளியே போகிறாங்க?
கவர்மெண்ட்டு நிர்ணயிச்சது பதினெட்டு ரூபா. இதை வந்து இதை வந்து எப்படின்னா, நாங்கள் போயிட்டு உண்மையிலே சொல்கிற பிச்சை எடுக்கிற மாதிரி தான் நாங்கள் போய் கேட்குறோம்.
ஆ
சார் வாங்க சார், சார் வாங்க சார் அப்படின்ட்டு. ஆனால் சில பேர் வந்து வராங்க, சில பேர் வந்து அலட்சியமாக நினச்சிட்டு போயிட்டு
ஏன்னா இப்போ நீங்கள் காமிச்சதுல நான் பார்த்தேன், ஏர்போர்ட் போகிறதுக்கு நானூற்றி சம்திங் அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ஆமாம் அதிகமாக தான் கேட்குறாங்க.
வெளியே போனால் அதோட அதிகமாக தான் ஆகும்.
இதுதான் நாங்கள் சொல்லுவோம் பாட்டிக்கிட்டே.
ஆ
நாங்கள் என்ன பண்ணுவோம், சார் இங்கே கம்மியாக இருக்குது சார், கிலோமீட்டர் பைசா தான் சார் அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்க, நேராக போவாங்க.
ஆ
ஆனால் போக்கு வண்டியில் போய் ஏறப்போது ஒரு பொருள் மிஸ் பண்ணிடுறாங்க.
ஆ
அந்த பொருள் மிஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்களுடைய ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நான் கிளாம்பாக்கத்தில் தான் ஏறினேன், நான் கிளாம்பாக்கத்தில் தான் ஏறினேன், அவங்க முதல் வார்த்தையே அதான் வரும்.
ஆ ஆ ஆ அவங்களோட முதல் இது. ஆனால் அவங்க உங்கள் ஆட்டோவில் ஏறி இருக்க மாட்டாங்க.
அது எங்கே ஏறினாலும் ஏற மாட்டாங்க. நான் கிளாம்பாக்கத்தில் தான் ஏறினேன். அப்போ வந்து பாதிப்பு வருது, யாருக்கு வருது? எங்களுக்கு தான் வரும் பாதிப்பு, எங்களுக்கு தான் வரும்.
ம்
ஏன்னா கிளாம்பாக்கத்தில் இங்கே தான் பூத்து இருக்குது, வேறு எங்கேயும் பூத்து கிடையாது. அப்படி அவங்க தப்பு பண்ணும்போது நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லி போகலாம். அது வந்து என்னன்னா, முறைப்படி இந்த கிளாம்பாக்கம் பூத்தில் புக் பண்ணி பேசஞ்சர் போனாங்கன்னா அவங்களும் சேஃப்டியாக போவாங்க, எந்த ஒரு பொருளும் மிஸ் ஆகாது.
எல்லார் மைண்ட்லேயும் வந்துட்டு ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தான் மைண்டில் ஏறிச்சு. நாங்கள் புதுசாக இப்போ கொண்டு வந்து இது பண்ணுறோம் அப்படின்னா, இதில் வந்து நம்ம அங்கேருந்து கஸ்டமரை கூப்பிட்டு வரோம். கூப்பிட்டு வந்து பில்லை பில்லு இது பண்ணுறோம். பில் பண்ணும்போது இதில் என்ன அமௌண்ட் இருக்குதோ அந்த பில் அமௌண்ட்டு தான் நாங்கள் வந்து டிரைவருக்கும் சொல்லுவோம். அதுலேருந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா எக்ஸ்ட்ரா கூட வாங்க மாட்டாங்க வெளியில்.
இல்லை ஓலாவிலேயோ ஊப்பர்லேயோ புக் பண்ணுறாங்க சார். புக் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அட்டன் பண்ணி ஒரு டிரைவர்கிட்ட ஃபோன் போட்டு கேட்பாங்க, சார் இவ்வளோ அமௌண்ட் வந்துக்குது, எங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்தா தான் நாங்கள் வருவோம். ஃபஸ்ட்டு வார்த்தையும் அதுதான் வரும், நாங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்தா தான் வருவோம் அப்படின்வாங்க. அப்படி வரும்போது என்ன பண்ணுறாங்க அவங்க, சரி புக் பண்ணிட்டோமே ஐம்பது நூறு தானே சரி கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னுறாங்க.
கொடுத்து
ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது, ஒரு ரூபா கூட எக்ஸ்ட்ரா கிடையாது இங்கே.
ஸோ அப்போ இங்கே பகல்னாலும் அதே ரேட்டு தான், நைட்டு பன்னெண்டு மணினாலும் அதே ரேட்டு தான், மூணு மணினாலும் அதே ரேட்டு தான்.
அதே ரேட்டு தான், நைட் ஆனாலும் அதே ரேட்டு தான், ஒரே ரேட்டு தான் இங்கே.
ஆ.
எங்களுக்கு வந்து ஆர்டிஓவே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்த ரேட்டு பதினெட்டு ரூபா கிலோமீட்டருக்கு. மேல்கோட்டை வந்து எக்ஸ்ட்ரா போகிறது கிடையாது.